விஜயோட அந்த மனநிலை வந்து எப்படி சார் இருக்கும்? கொலைகாரனாகவும் அவர் வந்து அரசியலுக்கு லாய்க்கே இல்லாதவனாகவும் இந்த போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ விஜய் இந்த அறிக்கையில் சொல்லியிருப்பார், என்னோட இதயம்லாம் நொறுங்கி போய் இருக்கேன் அப்படின்னு. அது வந்து வெறுமனே அறிக்கைக்காக எழுதப்பட்ட ஒரு அலங்கார வார்த்தையை நான் நினைக்கல. உண்மையிலேயே விஜய் வந்து அப்படி ஒரு மனநிலையில தான் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சம்பவம் நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு பாதித்ததோ அதை விட ஆயிரம் மடங்கு வந்து விஜயை பாதித்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம மக்கள் இருக்காங்களே, என்ன முட்டாள்கள் தான், இந்த வார்த்தையை சொல்வதற்காக மன்னிச்சிருக்கேன். இவ்வளவு பெரிய பெருந்துயரம் நடந்த இந்த நிலையிலும் விஜய் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காரு அப்படின்னா அங்க வந்து இந்த கூட்டமெல்லாம் திரண்டு போகாதுன்னு என்ன நிச்சயம்? அதாவது விஜய்க்கு வந்து இது ஒரு பெரிய எச்சரிக்கை தான்.
ஓகே
அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இனி இந்த மாதிரியான சுற்றுப்பயணங்களை நீங்கள் நடத்துவதை வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு உள்ள எச்சரிக்கையாக நான் பார்க்குறேன். அதாவது ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கோடு ஒப்பிடும்போது சீமான்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுதான் உண்மை.
ஓகே
தரமான நாட்டுக்கோழி வாங்க நம்ம கடைக்கு வாங்க. டெய்லி மார்ட், பாடி சிவன் கோவில் அருகில், பாடி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆக்சுவலாக இப்போ விஜயோட அந்த மனநிலை வந்து எப்படி சார் இருக்கும்? ஏன்னா அவர் வந்து அவருடைய ஊதியம் உச்சத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொல்லி வராரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு கொலைகாரனாகவும் அவர் வந்து அரசியலுக்கு லாய்க்கே இல்லாதவனாகவும் இந்த போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அவர் கூட நீங்கள் தொடர்ந்து பயணிச்சிருப்பீங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் மீது இப்படி வைக்கிற விமர்சனங்கள் எல்லாமே விஜயை பற்றி அறியாதவர்கள் வைக்கிற விமர்சனம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயை தமிழக அரசியலிலிருந்து எப்படியாவது அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுடைய குற்றச்சாட்டு தான் இது. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு அனுமானமாக அதை சொல்கிறேன். விஜயினுடைய வாழ்க்கையில் நடந்த, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த பெருந்துயரம்ங்கிறது அவருடைய தங்கை வித்யாவின் மரணம் தான். ஸோ அதுதான் வந்து விஜயை வந்து ஒரு மிகப்பெரிய துயரத்தில் துக்கத்தில் தள்ளிய ஒரு விஷயம். என்ன கேட்டால் அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு துயரத்தையும் என்ன மனவேதனையையும் இந்த சம்பவம் வந்து விஜய்க்கு கொடுத்துருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே
இப்போ விஜய் இந்த அறிக்கையில் சொல்லியிருப்பார், என்னோட இதயம்லாம் நொறுங்கி போய் இருக்கேன் அப்படின்னு.
ஓகே
அது வந்து வெறுமனே அறிக்கைக்காக எழுதப்பட்ட ஒரு அலங்கார வார்த்தையை நான் நினைக்கல. உண்மையிலேயே விஜய் வந்து அப்படி ஒரு மனநிலையில தான் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
எல்லாத்துக்கும் மேலே இதுக்கு அவர் நேரடியாக காரணம் இல்லை. ஆனால் தன்னை பார்க்க வந்த, தன் மீது அபிமானம் கொண்ட, அன்பு கொண்ட நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு நிலைகுலைய வைக்கும். ஸோ அந்த அவருடைய அந்த மன அந்த நேரத்து மனநிலையை புரிந்து கொண்டு நீங்கள் வந்து அவர் மீது விமர்சனத்தை வச்சிங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதான் சார், இப்போ அவர் வந்து ரொம்பவே ஜோன் அவுட் வந்து ஆகிட்டாரு. அதனால தான் அவரால் வந்து அடுத்து அந்த மக்களை போய் சந்திக்க முடியல. அவர் ரொம்பவே வருத்தப்பட்டார் அப்படின்ற மாதிரி அவங்க கட்சி சார்பாக வந்து சொல்றாங்க. ஏன் கண்ணீர் விட்டு அழுதாருன்னு கூட வந்து சொல்றாங்க. அதெல்லாமே
நிச்சயமாக இருக்கும். அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இப்போ நம் குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டா நாம் அழுவதுங்கிறது ஒரு இயல்பான விஷயம் தானே. அப்போ நம்ம மேலே அன்பு கொண்ட ஒருத்தர் இறந்தாலும் நம்ம கண்ணீர் விட்டு அழுவுறதுங்கிறது உள்ளது தான். இன்னொன்று, விஜய் வந்து ஒரு நடிகராக இருந்தாலும் அவர் ஒரு ஹியூமன் பீயிங் தானே. அவரும் ஒரு எல்லா நமக்கு இருக்கிற அதே உணர்வுகள் தானே அவருக்கும் இருக்கும். அப்போ நிச்சயமாக தன்னால் தன்னை பார்க்க வந்த என்ன தன் மீது அன்பு கொண்ட ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அவரால் இப்படி இயல்பாக இருந்திருக்க முடியும். அதில் எந்த மாற்றம் அவர் வந்து நிச்சயமாக இன்னும் சொல்ல போனால் இந்த சம்பவம் நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு பாதித்ததோ அதை விட ஆயிரம் மடங்கு வந்து விஜயை பாதித்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துச்சு, அவர் வந்து களத்தில் இல்லாமல் ஓடி ஒளிஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேம்போக்கான குற்றச்சாட்டாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு சென்சிட்டிவான நேரத்தில் விஜய் வந்து அந்த கரூர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறதாகவே வச்சுக்குவோம், என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
புரியுது சார்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இருக்காங்களே, என்ன முட்டாள்கள் தான், இந்த வார்த்தையை சொல்வதற்காக மன்னிச்சிருங்க. இவ்வளோ பெரிய பெருந்துயரம் நடந்த இந்த நிலையிலும் விஜய் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காரு அப்படின்னா அங்கே வந்து இந்த கூட்டமெல்லாம் திரண்டு போகாதுன்னு என்ன நிச்சயம்? விஜயை பார்ப்பதற்காக ஏழு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிலில் நின்று அந்த வெறிபிடித்த கூட்டம் விஜய் வந்து ஆஸ்பத்திரி வா மார்ச்சுவரி வாசலில் நிற்கிறாருன்னு தெரிஞ்சுன்னா அந்த மொத்த பேரும் கிளம்பி அங்கே போயிருப்பாங்கல்ல. அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அங்கே சிகிச்சைக்கு வருகிற ஆம்புலன்ஸ் கூட வர முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனையாயிருக்கும்.
ஓ
அங்கே இருக்கிற டாக்டர்கள் சிகிச்சை அளிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கும்.
ம்
அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் என்கிற பெயரில் ஒரு எமோஷ்னலான ஒரு தாக்குதல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அல்லது அவர்களுடைய பெயரில் என்ன இப்போ திமுகவை சேர்ந்தவர்களோ மற்ற கட்சியினரோ அவர் மீது தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில மணி நேரங்களுக்கு முன்பு தான் அவர் மீது செருப்பு வீசப்பட்டதை நம்ம பார்த்தோம். அதாவது இப்படி ஒரு துயரம் நடப்பதற்கு முன்பே இப்படி ஒரு ரியாக்ஷன் அங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா இப்போ ஏற்பட்ட விஷயம் நடந்த பிறகு அது என்னவாயிருக்குங்கிறதை நம்ம கேட்டாலே தெரியும். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போகிறது சரியில்லை. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே நான் என்ன நினைக்கிறேன்னா அவர் நிச்சயமாக அங்கே மீண்டும் செல்வதற்கான ஒரு அட்டம்ப்டை வந்து அவர் பண்ணியிருப்பார். அதில் எந்த மாற்றமே இல்லை.
அதான் சார், அது குறித்து அந்த செய்திகள்லாம் வந்தது சார். பர்மிஷன் வந்து தமிழக சார்பில் வந்து கொடுக்கலன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் அந்த ஹாஸ்பிட்டல் போயிருந்தா அவர் உயிருக்கே ஆபத்து கூட ஏற்பட்டிருக்கும் சார்.
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா யார் எப்படி ரியாக்ட் பண்ணுவானே உங்களுக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், நேற்று நான் முதல்ல சொன்ன மாதிரி தன் உறவினரை பறி கொடுத்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இதனால் இதில் வந்து விஜய் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவாக பேசுகிறாரு.
ஓகே. ம் ம்
ஆனால் நாற்பத்தோரு பேருடைய உறவினர்களும் இதே மாதிரி பேசுவாங்களா என்ன?
புரியுது.
அதில் பாதி பேரோ பல பேரோ இல்லை இல்லை இதுக்கு விஜய் தான் காரணம், விஜயால தான் என்னுடைய மனைவி உயிர் போச்சு, விஜயால தான் என் குழந்தையை பறி கொடுத்தேன் அப்படின்னு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு யாருக்கு தெரியும் என்ன?
குழந்தை. புரியுது.
அதனால பார்த்தீங்கன்னா அவர் நிச்சயமாக போகாமல் இருப்பது தான் அவருடைய பாதுகாப்பு நல்லதுன்னு அவரை சுற்றி இருப்பவர்கள் சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் எங்களுடைய பத்திரிகையாளர் குரூப்லேயே கூட ஒரு செய்தி பகிரப்பட்டது. விஜய் வந்து கரூர் ஆஸ்பத்திரி போகிறதற்காக வந்து ஒரு அனுமதி கேட்டார், காவல்துறை சைடில் வந்து அதை மறுத்துட்டாங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது.
ம்
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அப்படி ஒரு முயற்சி நடந்திருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இப்பேற்பட்ட விஷயம் நடந்தும் விஜய் வந்து ஸ்பாட்டுக்கு வரல அப்படிங்கிறது வந்து ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்பட்டால் அது தனக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துங்கிறத விஜய் வந்து புரிஞ்சிருப்பார்ல. ஸோ அப்படி இருந்தால் அவர் எப்படி அங்கே போக முயற்சி செய்யாமல் இருந்திருப்பார்?
ஓகே.
அதனால சரி, நிச்சயமாக அப்படி ஒரு அட்டம்ப்டை பண்ணியிருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
விஜயோட அரசியலுக்கு வந்து இது ஒரு வார்னிங் தான் இந்த கரூர் சம்பவம் வந்து. ஏன்னா இப்போ விஜய் வந்து ஒரே டைம்ல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எதிர்த்தும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்தும் இந்த அரசியல் வந்து பண்றாரு. இதெல்லாம் விஜய்க்கு ஒரு வார்னிங் தான். இதுக்கப்புறம் இந்த அரசியல் வந்து தொடர்ந்தா இன்னும் பெரிய சம்பவங்கள்லாம் விஜய்க்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்த செய்திகளுமே வருது.
அதாவது விஜய்க்கு வந்து இது ஒரு பெரிய எச்சரிக்கை தான்.
ஓகே
அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இனி இந்த மாதிரியான சுற்றுப்பயணங்களை நீங்கள் நடத்துவதை வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு உள்ள எச்சரிக்கையாக நான் பார்க்குறேன். என்ன காரணம் அப்படின்னா, எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு குறுகலான சாலைகள் தான் இருக்குது. நீங்கள் அங்கே போய் நிற்கும் போது உங்கள் மீது அபிமானம் கொண்ட இந்த வெறிபிடித்த கூட்டங்கிறது அங்கே வரத்தான் செய்யும். அப்போ இதே போன்ற சம்பவங்கள் தொடர்வதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அதனால் நீங்கள் இந்த பேட்டர்னில் உங்களுடைய பிரச்சாரத்தை வந்து இது பண்ண ஷெட்யூல் பண்ணாதீங்க. ஒரு பெருநகரங்களில், ஒரு சேலம், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை மாதிரியான ஒரு பெருநகரங்களில் கூட்டம் போட்டு ஒரு இப்போ விக்கிரவாண்டி மதுரையில் நடந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது.
ஓகே.
இதில் ஒரு விக்கிரவாண்டிலையும் சரி மதுரையிலையும் சரி அது ஒரு இடத்துல கூட்டம் நடக்குது, அங்கே இவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிற கணிப்பில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணி வைக்கிறாங்க. குடிநீர் போன்ற விஷயங்கள்லாம் கூட அவங்களே ரெடி பண்ணுறாங்க, உணவு ரெடி பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுது. ஆனால் நீங்கள் ஒரு சாலையில் போகிற போக்கில் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஏற்பாடெல்லாம் உங்களால் பண்ண முடியாது.
ம் ம் ம்.
என்ன, அதனால் இதை தவிர்த்துட்டு உங்களுடைய பிரச்சார பாணியை வந்து நீங்கள் மாற்றணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மக்களை நேரில் சந்திக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்தான்.
ம் ம்.
ஆனால் அது இப்பேற்பட்ட உயிர் பலி வாங்கிய பிறகு நான் மீண்டும் நான் மக்களை சந்திப்பேன் அப்படின்னு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து நீங்கள் ஒரு டிஜிட்டலாக விர்ச்சுவலாக எப்படி நம்ம மக்களை சந்திக்கிறதுங்கிற மாதிரி உங்களுக்கு பேட்டர்னை மாற்றிக்கணும்.
ம்.
அதனால் இது வந்து உங்களுடைய அரசியலை இந்த சம்பவத்தை வைத்து உங்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி நடக்கும். பட் அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து மீண்டும் எழுந்து வரணும்.
ஓகே.
அதுதான் முக்கியமானது.
சீமான் நேற்று பேசும்போது சொல்லியிருப்பார் சார், நான் வந்து விரும்பி வந்து அரசியலுக்கு வரல, இந்த காலத்தின் கட்டாயத்தினால தள்ளப்பட்ட அரசியலுக்கு. ஆனா விஜய் அப்படி இல்லை, விரும்பி வந்து அரசியலுக்கு வந்து வந்தாரு. நான் அப்பவே விஜய் கிட்ட வந்து சொன்னேன், இது வந்து துள்ளி குதிக்கிற அந்த மீன்கள்லாம் இல்லை, எல்லாம் பெருமுதலைகள் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வார்னிங்கும் கொடுத்தேன். அவன் இது பெருசா எடுத்துக்காம வந்துட்டான். அதனால இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து தொடர்ந்து நடக்குது. விஜய் ரொம்பவே இந்த இஷ்யூல வந்து குறிவைக்கப்பட்டாரா, இல்லை இதுக்கப்புறம் விஜய்க்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ரொம்பவே குறிவைக்கப்பட்டு தான் பண்ணுவாங்களா சார்?
அதாவது ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, விஜய்க்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கோடு ஒப்பிடும்போது சீமான்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுதான் உண்மை.
ஓகே ஓகே.
என்னென்னா, திராவிட இதுக்கு எதிராக ஒரு தமிழ் தேசியம்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தின் மூளையை மழுங்கடித்து ஒரு கூட்டத்தை நீங்கள் திரட்டி திரட்டிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான்.
ம் ம். ஓகே.
ஆனால் விஜய்க்கு இருக்கிற கூட்டங்கிறது நம்ம பார்க்குறோம். ஒரு தன்னெழுச்சியாக அவர் போய் நின்னாலே லட்சக்கணக்கில் கூடுகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. அதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சுதானே அவர் அரசியலுக்கே வர்றாரு. ஏன்னா அப்படி இருக்கும்போது இவர் அவருக்கு அட்வைஸ் பண்ணார், அதை கேட்கலை. அது அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் செய்த அட்வைஸை பார்த்தா நீ அரசியலுக்கு வராதேங்கிற மாதிரி இருக்குது. அதை எப்படி விஜய் எடுத்துக்குவார்?
புரியுது.
அதுக்கடுத்து அந்த சீமானுடைய அட்வைஸில் பார்த்தீங்கன்னா அது ஒரு உள்நோக்கமும் இருக்குது. நீ வந்துட்டீங்கன்னா மொத்த இளை என் பின்னால் இருக்கிற இளைஞன் கூட உனக்கு ஓட்டு போட போயிடுவான், நான் அனாதை ஆயிடுவேன், அதனால் நீ வராதது தான் எனக்கு பாதுகாப்புங்கிற டோனும் அதுக்குள்ளார இருக்குது.
புரியுது. ஓகே.
அதனால தான் அந்த அட்வைஸை வந்து அவர் விஜய் ஏற்றுக்கலைன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா விஜய்க்கு நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அது வந்து ஒரு வேலிடான அட்வைஸாக இருக்கும் பட்சம் நிச்சயமாக விஜய் வந்து அதை எடுத்துக்குவார். எனக்கு தெரியும் விஜயினுடைய குணம் எப்படின்ட்டு.
ம் ம். ஓகே.
அப்படி இருக்கும்போது ஏன் சீமானுடைய அட்வைஸை வந்து அவர் நிராகரித்தார் அப்படின்னா, அந்த அட்வைஸுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சி இருக்குது, ஒரு சுயநலம் இருக்குது, தனக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிற அதன் காரணமாக தான் அவர் அதை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் எடுத்துக்கல.
ஓகே.
அதே நேரம் சீமான் சொன்ன மாதிரி இது அரசியலுங்கிறது சாதாரண இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய திமிங்கலங்கள்லாம் இருக்குது. என்ன, தங்களுடைய ஆட்சி அதிகாரம் பறிபோகக்கூடாதுன்னு எத்தனை உயிர்களை வேண்டுமானாலும் பழி வாங்குவதற்கு தயங்காத ஒரு கூட்டம் தான் இங்கே இருக்குது.
ஓகே.
என்ன, அதை வந்து விஜய் வந்து இத்தனை நாள் நினச்சி பார்த்துருக்க மாட்டார்.
ஓகே.
இனிமே அவர் அனுபவபூர்வமாக பார்த்ததுனால் இனிமேல் கவனமாக அந்த அரசியலை கையாள்வார் அப்படின்னு நினைக்கிறேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது. ரொம்ப நன்றிகள் சார், எங்களோட நேரம் பங்கு. நன்றி சார்.
நன்றி.